ஒன்று சொல்லுகிறேன், எப்போ தேவனை ஆராதித்தாலும் உதட்டளவுல ஆராதிக்க கூடாது, இருதயத்திலிருந்து விசுவாசித்து ஆராதிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. இருதயத்திலிருந்து நம்பணும். எப்ப தெரியுமா, சூழ்நிலையே இல்லாவிட்டாலும் கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை நடத்துவார் என்று நம்பணும். அப்பொழுதுதான் அவரோட வழி நடத்துதல் அற்புதமாய் உங்களை நடத்தும். இப்பொழுது கூட சொல்றேன், எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் கலங்காதீங்க. இந்த கால வேளையில எந்த நம்பிக்கையோட அப்பாவோட திருச்சமூகத்திற்கு வந்திருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை வீண் போகாது, அந்த நம்பிக்கை வீண் போகாது. எந்த நம்பிக்கையோட அவரை பார்க்க, அவருடைய உங்க விண்ணப்பத்தை சொல்ல, எனக்கு ஏதாகிலும் செய்ய மாட்டாரா என்று நீங்கள் எண்ணலாம். ஏதாகிலும் செய்ய மாட்டார்லாம் இல்லை, பெரியதளவில் செய்வார், மேலானவைகளை செய்வார், அற்புதமாய் செய்வார், அதிசயமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த கால வேளை உங்களோட விசுவாசம் பெரிதா இருக்கிறது ஆண்டவருக்கு முன்பாக. ஆண்டவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஏனென்றால் நம் தேவன் நமக்காக செயல்படும் பொழுது நமக்கு வெற்றி நிச்சயம். விசுவாசிக்கிறீங்களா? அவர் நம்ம வாழ்க்கையில செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால எல்லா சூழ்நிலையும் நம்மளுக்கு வெற்றி நிச்சயம், நம்மளுக்கு ஜெயம் நிச்சயம். சகல விதமான சாத்தானின் வல்லமை வெல்ல அவருக்கு அதிகாரம் உண்டு. ஹல்லேலூயா. 1 யோவான் 4:4 அப்போஸ்தலனாகிய யோவான் இவ்விதமாய் சொல்லுகிறார், இந்த உலகத்துல இருக்கிறவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்துல இருக்கிறவனை பார்க்கிலும் இந்த உலகத்துல இருக்கிற போராட்டம், கஷ்டம், பிரச்சனை, வேதனை, பாடுகள், உபத்திரவம் எதுவாகிலும் எதுவாகிலும் பார்க்கிலும் உங்கள் தேவன் பெரியவரா இருக்கிறார். உங்களோட இருக்கிற இயேசு பெரியவரா இருக்கிறார். நீங்க அவரை மாத்திரம் சார்ந்திருங்க பிரியமானவர்களே. எத்தனை பிரச்சனை உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் சரி, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், தேவன் யுத்தம் பண்ணுவார். ஜெயத்தை உங்களுக்கு கொடுத்து விடுதலையாய் உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. அந்த விடுதலையின் தேவனை நோக்கி இந்த வேளையில விசுவாசத்தோடு ஆராதிப்போம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம் என்று சொல்லி இந்த பாடலை பாடி விசுவாசத்தோட நம்ம ஆராதனை முடிப்போம் பிரியமானவர்களே. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார். Jesus, amen. Glory Lord, amen. ஆண்டவரே, நமக்காக யுத்தம் பண்ண அவர் இருக்கிறார். நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நம்பிக்கையோடு பிசாசின் சகல விதமான வல்லமையும் எதிர்த்து நிற்க அவருக்கு வல்லமை உண்டு. அந்த விசுவாசத்துல நல்ல கரங்களை தட்டி என்னோட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன், எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம் ஐயா, என்ன ஆனந்தம் ஐயா, என்ன ஆனந்தம். அல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, இன்றைக்கு உங்க விடுதலை நாள், இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். எதெல்லாம் விடுதலை இல்லாதபடி கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதெல்லாவற்றையும் விடுதலை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார். நீ விசுவாசத்துடன் விடுதலை பெற்றுக்கொள். ஹல்லேலூயா. இதெல்லாம் உன்னால மேற்கொள்ளாதபடி இருக்கிறதோ, எதெல்லாம் காரியங்கள் கடினமாய் போய் கொண்டிருக்கிறதோ, எனக்கு இதுல ஒரு விடுதலையே இல்லையே ஆண்டவரே, எனக்கு இதுல ஒரு தீர்வே இல்லையே, நான் என்ன செய்வது என்று திகைத்து நிற்கிறேன் என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உன் சூழ்நிலையில கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். கர்த்தர் விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளு. உன்னுடைய கண்கள் அதிசயத்தை காணும். ஹல்லேலூயா. நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ண இந்த நாளில். ஹல்லேலூயா. வியாதினால கட்டப்பட்டு இருக்கலாம், பிரச்சனையினால கட்டப்பட்டு இருக்கலாம், சோதனையினால கட்டப்பட்டு இருக்கலாம், வெளியே வர முடியாதபடி பல திண்டாட்டங்கள் இருக்கலாம். ஹல்லேலூயா. பண கஷ்டம் இருக்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு ஒரு விடியல் என்று நீ யோசிக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் இந்த கால வேளையில தேவனாகிய கர்த்தர் உனக்கு விடுதலையை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, விடுதலை கொடுக்கிறார். விசுவாசம் நீ பெற்றுக்கொள் இந்த கால வேளையில. ஓ ராதா லபா ராதா ஓரியாந்தல உஷதல பொருபி கதர பொருபி ஆந்தரபா. ஓ thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. நீர் கொடுக்கிற விடுதலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற நன்மைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் கொடுக்கிற பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் எங்களை தொடர்ந்து நீங்க நடத்த போவதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் சொல்லுங்க ஆண்டவருக்கு, நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. சபையே கைகளை உயர்த்தி நன்றி கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே. என் நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எதுலெல்லாம் விடுதலை இல்லாதபடி நான் கட்டப்பட்டு இருக்கிறேனோ, என் குடும்பம் கட்டப்பட்டு இருக்கிறதோ, என் பிள்ளைங்கள் கட்டப்பட்டு இருக்கிறதோ, என் சூழ்நிலைகள் கட்டப்பட்டு இருக்கிறதோ, இன்றைக்கு இந்த காலவேளையோட திரு சமூகத்திலிருந்து எனக்கு நீங்க விடுதலை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் விடுதலை கொடுத்துட்டார் பிரியமானவர்களே. அப்பா நன்றி ஆண்டவரே. இந்த வேளை நீங்க விடுதலை பெற்றுக்கொண்டதுக்காக நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஒன்று சொல்லுகிறார், எப்போ தேவனை ஆராதித்தாலும் உதட்டளவில் ஆராதிக்க கூடாது, இருதயத்திலிருந்து விசுவாசித்து ஆராதிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. இருதயத்திலிருந்து நம்பணும். எப்ப தெரியுமா, சூழ்நிலையே இல்லாவிட்டாலும் கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை நடத்துவார் என்று நம்பணும். அப்பொழுதுதான் அவரோட வழி நடத்துதல் அற்புதமாய் உங்களை நடத்தும். இப்பொழுது கூட சொல்றேன், எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் கலங்காதீங்க. இந்த கால வேளையில எந்த நம்பிக்கையோட அப்பாவோட திருச்சமூகத்திற்கு வந்திருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை வீண் போகாது, அந்த நம்பிக்கை வீண் போகாது. எந்த நம்பிக்கையோட அவரை பார்க்க, அவருடைய உங்க விண்ணப்பத்தை சொல்ல, எனக்கு ஏதாகிலும் செய்ய மாட்டாரா என்று நீங்கள் எண்ணலாம். ஏதாகிலும் செய்ய மாட்டார்லாம் இல்லை, பெரியதளவில் செய்வார், மேலானவைகளை செய்வார், அற்புதமாய் செய்வார், அதிசயமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த கால வேளை உங்களோட விசுவாசம் பெரிதா இருக்கிறது ஆண்டவருக்கு முன்பாக. ஆண்டவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஏனென்றால் நம் தேவன் நமக்காக செயல்படும் பொழுது நமக்கு வெற்றி நிச்சயம். விசுவாசிக்கிறீங்களா? அவர் நம்ம வாழ்க்கையில செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால எல்லா சூழ்நிலையும் நம்மளுக்கு வெற்றி நிச்சயம், நம்மளுக்கு ஜெயம் நிச்சயம். சகல விதமான சாத்தானின் வல்லமை வெல்ல அவருக்கு அதிகாரம் உண்டு. ஹல்லேலூயா. 1 யோவான் 4:4 அப்போஸ்தலனாகிய யோவான் இவ்விதமாய் சொல்லுகிறார், இந்த உலகத்துல இருக்கிறவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்துல இருக்கிறவனை பார்க்கிலும் இந்த உலகத்துல இருக்கிற போராட்டம், கஷ்டம், பிரச்சனை, வேதனை, பாடுகள், உபத்திரவம் எதுவாகிலும் எதுவாகிலும் பார்க்கிலும் உங்கள் தேவன் பெரியவரா இருக்கிறார். உங்களோட இருக்கிற இயேசு பெரியவரா இருக்கிறார். நீங்க அவரை மாத்திரம் சார்ந்திருங்க பிரியமானவர்களே. எத்தனை பிரச்சனை உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் சரி, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், தேவன் யுத்தம் பண்ணுவார். ஜெயத்தை உங்களுக்கு கொடுத்து விடுதலையாய் உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. அந்த விடுதலையின் தேவனை நோக்கி இந்த வேளையில விசுவாசத்தோடு ஆராதிப்போம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம் என்று சொல்லி இந்த பாடலை பாடி விசுவாசத்தோட நம்ம ஆராதனை முடிப்போம் பிரியமானவர்களே. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார். Jesus, amen. Glory Lord, amen. ஆண்டவரே, நமக்காக யுத்தம் பண்ண அவர் இருக்கிறார். நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நம்பிக்கையோடு பிசாசின் சகல விதமான வல்லமையும் எதிர்த்து நிற்க அவருக்கு வல்லமை உண்டு. அந்த விசுவாசத்துல நல்ல கரங்களை தட்டி என்னோட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், உள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனிதனாக மாற்றினார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம் ஐயா, என்ன ஆனந்தம் ஐயா, என்ன ஆனந்தம். அல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, இன்றைக்கு உங்க விடுதலை நாள், இன்றைக்கு உங்கள் விடுதலை நாள். எதெல்லாம் விடுதலை இல்லாதபடி கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அது எல்லாவற்றையும் விடுதலை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார். நீ விசுவாசத்துடன் விடுதலை பெற்றுக்கொள். ஹல்லேலூயா. இதெல்லாம் உன்னால மேற்கொள்ளாதபடி இருக்கிறதோ, எதெல்லாம் காரியங்கள் கடினமாய் போய் கொண்டிருக்கிறதோ, எனக்கு இதுல ஒரு விடுதலையே இல்லையே ஆண்டவரே, எனக்கு இதுல ஒரு தீர்வே இல்லையே, நான் என்ன செய்வது என்று திகைத்து நிற்கிறேன் என்று சொல்ல நீ கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உன் சூழ்நிலையில கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். கர்த்தர் விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீ விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளு. உன்னுடைய கண்கள் அதிசயத்தை காணும். ஹல்லேலூயா. நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ண நாளில். ஹல்லேலூயா. வியாதினால கட்டப்பட்டு இருக்கலாம், பிரச்சனையினால கட்டப்பட்டு இருக்கலாம், சோதனையினால கட்டப்பட்டு இருக்கலாம், வெளியே வர முடியாதபடி பல திண்டாட்டங்கள் இருக்கலாம். ஹல்லேலூயா. பண கஷ்டம் இருக்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு ஒரு விடியல் என்று நீ யோசிக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் இந்த கால வேளையில தேவனாகிய கர்த்தர் உனக்கு விடுதலையை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, விடுதலை கொடுக்கிறார். விசுவாசத்துடன் நீ பெற்றுக்கொள் இந்த கால வேளையில. ஓ ராதா லபா ராதா ஓரியாந்தல உஷதல பொருபி கதர பொருபி ஆந்தரபா. ஓ thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. நீர் கொடுக்கிற விடுதலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கொடுக்கிற நன்மைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் கொடுக்கிற பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் எங்களை தொடர்ந்து நீங்க நடத்த போவதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் சொல்லுங்க ஆண்டவருக்கு, நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. சபையே கைகளை உயர்த்தி நன்றி கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே. என் நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எதுலெல்லாம் விடுதலை இல்லாதபடி நான் கட்டப்பட்டு இருக்கிறேனோ, என் குடும்பம் கட்டப்பட்டு இருக்கிறதோ, என் பிள்ளைங்கள் கட்டப்பட்டு இருக்கிறதோ, என் சூழ்நிலைகள் கட்டப்பட்டு இருக்கிறதோ, இன்றைக்கு இந்த காலவேளையோட திரு சமூகத்திலிருந்து எனக்கு நீங்க விடுதலை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் விடுதலை கொடுத்துட்டார் பிரியமானவர்களே. அப்பா நன்றி ஆண்டவரே. இந்த வேளை நீங்க விடுதலை பெற்றுக்கொண்டதுக்காக நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.